உலகத்தை அடைந்து கொள்வதற்கான வழிகள் எல்லாம் திறக்கப்பட்டு விட்டன. பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சில நமக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வேண்டி இருக்கிறது. சில ஸ்கூல்களுக்கு நீங்கள் போய் பார்த்தால் இன்டர்நேஷனல் ஸ்கூல், இங்கிலீஷ் பேசுகிற ஸ்கூல் இப்படி இருக்கும். அந்த ஸ்கூல்ல ஒரு ஸ்கூலில் ஒரு பிள்ளை படிக்கிறது. தந்தை வந்து என்னிடத்தில் ஆதங்கப்படுகிறார், என்னுடைய மகள் வந்து அழுகிறாள். எதற்காக அழுகிறார்கள் என்றால், என்னுடைய மகளுக்கு பேஸ்புக் ஐடி கிடையாது. 8ஆம் வகுப்பு படிக்குது. 8ஆம் படிக்கிற பிள்ளைக்கு பேஸ்புக்ல அக்கவுண்ட் கிடையாது. எனவே ஏனைய சக மாணவிகள் என்னுடைய மகளை இன்சல்ட் பண்ணுகிறார்கள், அதனால் என்னுடைய மகள் வந்து அழுகிறாள். இப்படி இன்றைக்கு இந்த உலகம் கைக்குள் வந்துவிட்ட காரணத்தினால் எல்லோருமே இன்றைக்கு பேஸ்புக்கில் அக்கவுண்ட் திறந்திருக்கிறார்கள். எல்லோருடைய கையிலும் ஆண்கள், பெண்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், போன் பார்க்க தெரிந்தவர்கள், பார்க்க தெரியாதவர்கள், எல்லோருடைய கையிலும் இன்றைக்கு ஸ்மார்ட் போன், எல்லோருடையும் இன்றைக்கு ஆண்ட்ராய்டு போன், எல்லோருமே இன்றைக்கு நெட் கனெக்ஷனோட தான் போன் எடுக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதுல உண்மையிலே இந்த மீடியாக்களை பொறுத்தவரையில் இது இரண்டு பகுதிகளை கொண்ட ஒன்றாக இருக்கிறது. நல்ல பகுதி இருக்கிறது. மாஷா அல்லாஹ், சில ஆண்கள் சில பெண்கள் இந்த வாட்ஸ்அப்பை, இந்த பேஸ்புக்கை, ட்விட்டரை, அதே போன்று இன்ஸ்டாகிராமை அல்லது ஏனைய புரோகிராம்ஸை நல்ல நோக்கத்தோடு பயன்படுத்துகிறார். காலையில் எழும்பினுடனே அவர்களுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து காலையில் ஓத வேண்டிய துவா வரும். அதுக்கு பிறகு சில நல்ல செய்திகள் வரும், ஒரு கிராத் வரும். இரவு தூங்க போகும்போது ஒரு நினைவூட்டல் வரும், ஃபஜ்ர் தொழுது விட்டு தூங்குங்கள், இரவிலே தூங்கும் போது ஓதுகிற துவாவை ஓதிவிட்டு தூங்குங்கள். இப்படி பேஸ்புக்கை திறந்தாலும் சரி, வாட்ஸ்அப்ல பார்த்தாலும் இப்படி ஒரு கூட்டம் நல்ல முறையிலே பயன்படுத்துகிறது. ஆனால் இவர்கள் மிக மிக அரிதானவர்கள். பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒழுக்க சீர்கேட்டுக்காகவே இதை பயன்படுத்துவதை பார்க்கிறோம். நிறைய இளைஞர்கள், நிறைய யுவதிகள் இந்த ஊடகங்களை பயன்படுத்தி மிக மோசமான முறையில் வழிகட்டு செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதுல இன்னும் ஒரு கூட்டம், ஒரு பக்கம் விபச்சாரம், ஆபாசம், இன்னும் ஒரு பக்கம் என்னென்று பார்த்தால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முகம் பார்க்கிறது இல்ல, ஃபேக் ஐடிகளை உருவாக்க முடியல, ஹராம். ஃபேக் ஐடியில வந்து மற்றவர்களை இன்சல்ட் பண்ணுவது, அவமதிப்பது, மற்றவர்களை விமர்சனம் செய்வது, அவர்களுடைய மானங்களை பங்கப்படுத்துவது, இதெல்லாம் ஒழுக்க சீர்கேடுகள் தான். விபச்சாரம் மாத்திரமல்ல, இந்த செக்ஸ் பிலிம்களை ஷேர் பண்ணுவது மாத்திரமல்ல ஒழுக்க சீர்கேடு. மறைவான பெயர்களிலே வந்து நின்று அவர்களையும் இவர்களையும் குறை சொல்லுவதும், அவர்களுடைய குறைகளையும் இவர்களுடைய குறைகளையும் எடுத்து பேஸ்புக்கிலே அம்பலப்படுத்துவதும் மிகப்பெரிய ஒரு ஒழுக்க சீர்கேடு என்பதை நம்முடைய சமுதாயத்தில் மார்க்கத்தின் பெயரால் வலம் வருகிற நிறைய பேர் புரிந்து கொள்ளாமல் செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். இப்படி ஒழுக்க சீர்கேடு என்பது இந்த மீடியாக்களின் மூலம் மிக பரந்த அளவிலே பரவிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போவதே தெரியாது. இன்றைக்கு எழுதும் போது என்ன எழுதுறாங்க என்றால், இந்த மீடியாக்களினால், இன்டர்நெட்டினால் சில குழந்தைகள் அனாதையாகி விட்டார்கள்.
என்னடா வாப்பமார் பிள்ளைகளை கவனிக்கிறல்ல, சில மனைவிமார் விதவி ஆகிவிட்டார்கள், இப்படி எழுதுறாங்க. இது உண்மை. இன்றைக்கு போனால் வீட்டுக்கு போனா கணவன் வீட்டை போய் உட்கார்ந்த உடனே நெட்டை ஓன் பண்றார். நெட்டை ஓன் பண்ணி உட்கார்ந்தா பேஸ்புக்ல போனா எங்க போறோம்ன்றே தெரியாது, அடிக்ஷன் போயிட்டே இருக்கிறான். அவன் போய் முடிய பார்த்தா ஒரு மணி, ஒரு மணி பூரா அவனோட சைட்ல போய் படுக்கான், வைஃப் அதுக்கு முதல் போய் படுத்துருவான். இது சில வீடுகள்ல. இன்னும் சில வீட்டுல போனா ரெண்டு பேரும் பிஸி. ஒரு கேலி சித்திரம், ஒரு சும்மா இந்த உண்மையை உணர்த்துவதற்காக வேண்டி ஒரு சின்ன ஷார்ட் பிலிம் ஒன்று போட்டிருந்தார்கள். டைனிங் டேபிள்ல வாப்பாவும் பிள்ளைகளும் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும் போது வாப்பா ஏதாவது ஒரு தேவைக்காக அங்க திரும்பினா உடனே பிள்ளைகள் அதுக்குள்ள ஒரு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. அப்ப வாப்பா என்ன செய்யறாருண்டா, திடீர்னு அவர் ஒரு பொருளை கீழே எடுத்து போடுறாரு. பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கும் போது தெரியாம தட்டுப்படுவது போன்று பொருளை கீழே எடுத்து போட்டு அந்த பொருளை எடுக்கிற மாதிரி அதுக்குள்ள ஒரு மெசேஜ் அவர் அனுப்புறார். அவர் அனுப்புறதுக்கு இடையில இந்த பிள்ளைகள் மெசேஜ் அனுப்புவது இப்படி போட்டிருக்கிறாங்க. இது இன்றைக்கு நடக்குது. மனைவி ஒரு பக்கம் பிஸி, கணவன் ஒரு பக்கம் பிஸி. ஒரு பாவம் குறைஞ்சிருக்கு, என்னன்னா இருந்துக்கு புறம் பேசுற விஷயம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒழுக்க சீர்கேடுகள் தோன்றி இன்றைக்கு அடிக்ஷன், இந்த மீடியாக்களுக்கு நாம் அடிமைகளாகி விட்டோம். ஒரு பெரிய ஆபத்து சகோதரர்களே. இது உள்ளத்தை பாதிக்கிறது, உணர்வுகளை பாதிக்கிறது, உடலை பாதிக்கிறது, இபாதத்தை பாதிக்கிறது. இப்ப பேஸ்புக்கிலேயே இருந்துட்டு இருப்பார், யாராவது சட் பண்ண வருவான், அவனுக்கு கொமாண்ட்ஸ் போட்டுட்டே இருப்பார். கொமாண்ட்ஸ் போட்டுட்டு எல்லாம் முடிஞ்சு பார்க்கும்போது ஒரு மணி, இதுக்கு மேல முழிக்க முடியாது என்று தூங்குவார். ஃபஜ்ர் இல்லை, வேண்டும் என்று ஃபஜ்ர் தொழுகை விடுகிறார். வேண்டும் என்று ஃபஜ்ர் தொழுகை விடக்கூடியவர் யார்? அவர் ஒரு காபிர். பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்துப்படி வேண்டும் என்று ஃபஜ்ர் தொழுகையை விடக்கூடியவன், ஒரு தொழுகையை விடக்கூடியவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான். ஒரு மிகப்பெரிய டேஞ்சரான விஷயம். ஆனா ராவெல்லாம் அவர் இருந்து போட்ட கொமெண்ட்ஸ் என்ன தெரியுமா? இந்த நீங்கள் மாநாடு நடத்துகிறீர்கள், இந்த மாநாட்டுக்கு அவர்களுடைய லோகோவை திருடி நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள், இதுதான் அவர் போட்டு இருந்த கொமெண்ட்ஸ். ஆனா காலையில் எழும்பி பார்த்தால் சுபகு தொழுகை கிடையாது, சீர்திருத்தம். பேசுவது சீர்திருத்தம், நடக்கிறது அவரே குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படியான மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்த ஊடகங்களால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சிம்பிளா எடுத்துக்கொள்ளாதீங்க. இது என்ன செய்ய போகுது என்று கேட்டால், உள்ளம் செத்து போனால் கடைசியில இந்த யூதன் வெற்றி பெற்று விடுவான். இளைஞர்களுடைய பார்வையில் எதுவும் புனிதமா தெரியாது. உம்மாவையும் செக்ஸோட பாப்பா, நவுது பில்லா. உடன் பிறந்த சகோதரிகளையும் செக்ஸோட பாப்பா நடக்குது. சில விஷயங்களை சொல்ல முடியாது. சிலர் அதை நெகட்டிவா பாசிட்டிவா எடுத்துக்கொள்றாங்க.
சில விஷயங்களை சொல்லும் போது, உதாரணத்திற்கு இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது என்று எச்சரிக்கை செய்வதற்காக நம்ம சொல்லும் போது, ஆஹா இப்படி நடக்குதா, நம்மளும் செஞ்சு பார்ப்போமே என்று போகக்கூடிய நிலைவார காரணத்தினால சொல்ல முடியாமல் இருக்கிறோம். மிக மோசமான நிகழ்வுகள் இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தாயை செக்ஷுவலாக பார்க்கிறான், சகோதரியை செக்ஷுவலாக பார்க்கிறான், தாய் குளிப்பதை மறைந்து நின்று பார்க்கிறான், சகோதரி குளிப்பதை மறைந்து நின்று பார்க்கிறான். அதை ரசிக்கக்கூடியவனாக பிள்ளை மாறிக்கொண்டிருக்கிறான். நாளைக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு இருண்ட பயங்கரமான எதிர்காலம் இன்று இருந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். தந்தை தன்னுடைய சின்ன குழந்தை என்றும் பார்க்காமல் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு பிள்ளை உள்ளாக்குகிறான் என்றால் பல காரணங்கள் இருந்தாலும் அதிலே மிக பிரதானமான ஒரு காரணம் இந்த மீடியாக்கள், ஊடகங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு நீண்ட தலைப்பு இது. இதிலே நாம் நிறைய பேச வேண்டி இருந்தாலும் சுருக்கமாக இந்த மாநாட்டோடு தொடர்புபட்டதாக ஒரு செய்தி இங்கே நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும், நாம் விடுபட வேண்டும். மீடியாக்களை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். மீடியாக்கள் இந்த உலகத்தில் இஸ்லாத்தின் தூதை எடுத்துச் சொல்வதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்வு கொண்ட மேற்கத்தியவாதிகளும் இன்று இஸ்லாத்திற்கு எதிராக தொடுக்கக்கூடிய சவால்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நல்ல ஊடகங்களாக இதை பயன்படுத்த வேண்டும். முஸ்லிம்களில் கொள்கையை தவறாக புரிந்திருக்கிற மக்களுக்கு நல்ல கொள்கையை சொல்லக்கூடிய ஊடகங்களாகவே பயன்படுத்தப்பட வேண்டும். ஆன்மீக வறுமையோடு வாழுகிற முஸ்லிம்களுக்கு ஆன்மீகத்தை தட்டி எழுப்பி ஈமானிய உணர்வுள்ளவர்களாக மாற்றுகிற ஊடகங்களாக இந்த ஊடகங்கள் மாற்றப்பட வேண்டும் என்றால் சும்மா அப்படி பேசி மாத்திரம் சரி வராது. அன்புள்ள சகோதரர்களே, ஜாஹிலிய சாக்கடையிலே ஒரு சமுதாயம் சங்கமமாக இருந்தது. ஒழுக்க சீர்கேட்டின் அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருந்தது. அந்த சமுதாயம் எப்படி மாறுகிறது என்றால் விபச்சாரத்தை அசிங்கமாக பார்க்கிறது. சும்மா பேருக்கு இல்ல, மனிதன் என்ற அடிப்படையில் அந்த சமுதாயத்தில் நம்ம ஹதீஸ்ல பார்க்கும்போது ரெண்டு பேருக்கு விபச்சாரத்திற்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு பேரும் புடிபட்டு வந்தவர்கள் அல்ல. நாலு பேர் பார்த்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்தவர்கள் அல்ல. ஊர் பார்க்க விபச்சாரம் செய்தவர்கள் அல்ல. யாருக்கும் தெரியாது, தனிமையிலே விபச்சாரம் செய்தவர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த அந்த தர்பியா அந்த மக்களை தட்டி எழுப்பியது. விபச்சாரம் செய்து விட்டார்கள். செய்த கையோடு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஓடி வந்து முறையிட்டு மன்னிப்பு கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன தண்டனை இருந்தாலும் கொடுங்கள், அந்த தண்டனையை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து புலம்புகிறார்கள் என்றால் அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை உருவாக்கிய முறை. அந்த முறைதான் ஈமான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஈமான் நம்மிடத்தில் சரியாக வராமல் இந்த ஊடகத்திலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியாது. பேசலாம், கேட்கலாம், போய்கொண்டே இருப்போம். நம்மை நாம் இந்த ஜாஹிலியத்திலிருந்து விடுவித்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நம்மிடத்திலே ஈமான் சரியான முறையிலே வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வை பற்றிய ஈமான் சரியாக நம்மிடத்திலே வந்தால் இதெல்லாம் நமக்கு நின்று பிடிக்காது.
அல்லாஹ் சமீ என்று குர்ஆனில் திரும்ப திரும்ப ஓதுகிறோம். சமீ என்றால் என்ன? கேட்பவன், நம்பாமல் கேட்பவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சமீ என்ற பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் ஒன்று அஸ்-சமீ என்று சொல்லுகிறோம். ஆனால் அஸ்-சமீ என்பதை ஈமான் கொண்டிருந்தால் அல்லாஹ் என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறான் என்கிற பயம் இருக்கும். அல் பசீர், அல்லாஹ் பார்ப்பவன் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர். அல் பசீர் என்ற பெயரை ஈமான் கொண்டால் நான் தனிமையில யாரும் இல்லாத என்னுடைய பர்சனல் இண்டிவிஜுவல் ரூமில் நான் உட்கார்ந்து நெட்டை ஓன் பண்ணினாலும் பசீர் பார்த்து கொண்டிருக்கிறான். மலக்குகளை ஈமான் கொண்டால் நம்மோடு மலக்குகள் உட்கார்ந்திருக்கிறார்கள், வெட்கம் வரும். கூட ஒருவன் இருக்கும் போது ஒரு ஆபாசத்தை விரசத்தை பேச பார்க்க செய்ய விரும்ப மாட்டோம். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கூட மலக்குகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த ஈமான் வந்துவிட்டால் யாரும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய உதவியினால் இதிலிருந்து நாம் விடுபடலாம். அது மட்டுமல்ல, மறுமை அல்லாஹு தஆலா அங்கே நம்மை காத்துக் கொண்டிருக்கிறான். ஃபவஜது மா அமிலு ஹாதிரா, இந்த உலகத்தில் செய்த அனைத்தையும் அவர்கள் அங்கே நேரடியாக பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு ஆச்சரியப்படுவார்களாம். அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கிறான், மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. இந்த புத்தகத்திற்கு என்ன நடந்திருக்கிறது? சின்னது பெரியது எதுவுமே விட்டு வைக்கவில்லையே, எல்லாம் இந்த ஏட்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. நான் யூடியூபிலே பார்த்தது, நான் கூகுளிலே பார்த்தது, நான் டிவிடி பிளேயரிலே பார்த்தது, நான் திருட்ட